வணக்கம், இது Kadaikalam. களம் கண்ட வேங்கைகள். தஞ்சை கே பக்கிரிசாமி அவர்கள் தொகுத்துள்ள களம் கண்ட வேங்கைகள் என்ற நூலிலிருந்து சில துளிகளை நாம் இப்பொழுது பருகலாம். சிகப்பு துண்டு ஓ எஸ் சத்யநாராயணன். யார் இவர்? தஞ்சை மாவட்டம் உடையார் கோயில் அம்மாப்பேட்டையில் ஏழை எளிய மக்களுக்காக போராடி ஒரு வழக்கில் பாபநாசம் மேஜிஸ்ட்ரேட் முன் நிறுத்தப்படுகிறார் ஓ எஸ் சத்யநாராயணன். எப்பொழுதும் வெள்ளை உடையுடன் சிகப்பு துண்டு அணிந்து இருப்பதுதான் அவருடைய பழக்கம். ஆனால் பாபநாசம் மேஜிஸ்ட்ரேட்டோ சிகப்பு உடை அணிந்தோ சிகப்பு துண்டு மேல் இருந்தோ மேஜிஸ்ட்ரேட் முன் நிற்கக்கூடாது, சிகப்பு துண்டை கலட்டுங்கள் என்று உத்தரவிடுகிறார். துண்டு அணிவது தமிழர்களின் பாரம்பரியம். அதுவும் சிகப்பு துண்டு என்பது புரட்சியின் அடையாளம். அதை நான் எடுக்க மாட்டேன் என்று மேஜிஸ்ட்ரேட்டிடம் முறையிடுகிறார் சத்யநாராயணன். கோபம் கொண்ட மேஜிஸ்ட்ரேட்டோ பதினைந்து நாள் ரிமாண்ட் செய்கிறார். காரணம், சிகப்பு துண்டு அணிந்ததனால். பதினைந்து நாள் கழித்து திரும்பவும் அவர் மேஜிஸ்ட்ரேட் முன் நிறுத்தப்படுகிறார். மீண்டும் அதே சிகப்பு துண்டு அணிந்து அதே மேஜிஸ்ட்ரேட் முன் நிற்கிறார். கோபம் கொண்ட மேஜிஸ்ட்ரேட் மீண்டும் பதினைந்து நாள் ரிமாண்ட் செய்கிறார். இந்த செய்தி சுற்று வட்டார வேங்கைகளுக்கு விஷயம் தெரிய ஒரு பெரிய போராட்டம் களமாக மாறுகிறது பாபநாசம். மூவாயிரம் தோழர்கள் சூழ் நின்று மேஜிஸ்ட்ரேட்டை முற்றுகையிட்டு மேஜிஸ்ட்ரேட் மன்னிப்பு கேட்டு சிகப்பு துண்டு அணிந்து கோர்ட்டில் நிற்பதோ மேஜிஸ்ட்ரேட் முன் நிற்பதோ தவறில்லை என பின்வாங்குகிறார். மேலாடை அணிவது, மேல் துண்டு இடுவது, சிகப்பு துண்டு இடுவது புரட்சியின் அடையாளம் என்று ஊருக்கு உரைத்து பேசிய உடையார் கோயில் அம்மாப்பேட்டை ஓ எஸ் சத்யநாராயணன் களம் கண்ட வேங்கைதான்.